இன்னும் ஒரே மாதத்தில் தேர்தல். இந்திய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தேர்தலுக்கும் காலியாக உள்ள விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடக்க இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி அன்று தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு. 19ஆம் தேதியிலிருந்து 1.5 மாத காலங்கள் தமிழ்நாட்டு மக்கள் இந்த முடிவுகளுக்காக காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தேர்தலுடைய அட்டவணையை முழுமையா நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு, அதாவது மார்ச் 16ஆம் தேதி அன்னைக்கு தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. உடனுக்குடனாகவே தேர்தல் கட்டுப்பாடு விதிமுறைகள் அமலுக்கு வந்துடுச்சு. இனிமேட்டு பல அரசியல் தலைவருடைய படங்கள் மறைக்கப்படும், சிலைகள் மறைக்கப்படும், கொடிகம்பங்கள்ல கொடிகள் அவிற்று வைக்கப்படும். இது மாதிரியான சம்பவங்கள்ல தேர்தல் ஆணையம் ஈடுபடும். அரசு எந்த ஒரு அறிவிப்பையும் புதிய அறிவிப்பையும் வெளியிடவும் முடியாது. அடுத்தபடியாக இந்த மாதம் 27ஆம் தேதி அன்று, மார்ச் 27ஆம் தேதி அன்று வேட்புமனு தாக்கல் தொடங்கு. 28ஆம் தேதி அன்று விடுபட்ட ஆவணங்களை மீண்டும் வைக்கலாம். அதாவது 27ஆம் தேதி அன்னைக்கு வேட்புமனு தாக்கல் கொடுத்துட்டாங்கன்னா அதுல சரிபார்த்து ஒரு இந்த சில ஆவணங்கள் தேவைன்னு சொன்னாங்கன்னா அந்த ஆவணங்களை 28ஆம் தேதி கொடுக்கலாம். மார்ச் மாதம் 30ஆம் தேதி வேட்புமனு வாபஸுக்கான இறுதி நாள். அப்ப 30ஆம் தேதிக்கு பின்பாக இந்த தேர்தலுக்கான பிரச்சாரத்தை துவக்குவாங்க. குறைந்தது 16-15 நாட்கள் தான் தேர்தல் பிரச்சாரத்திற்கான காலங்கெடுவே இருக்கு. 15 நாட்கள்ல எப்படி இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தொகுதி முழுக்க ஏறத்தாழ 15 லட்சம் வாக்காளர்களை சந்திச்சு ஓட்டு கேட்கணும், தொகுதி முழுக்க சென்று வாக்குகளை சேகரிக்க போகிறார்கள் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியாத்தான் இருக்கு. 15 நாட்கள்ல தேர்தல் பிரச்சாரங்கள் முடிந்து 19ஆம் தேதி அன்று தேர்தல் நடக்குது. 1.5 மாத காலங்கள் இந்த தேர்தல் முடிந்து வாக்கு செலுத்திய வாக்கு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டு 1.5 மாதங்கள் கழித்து தான் தேர்தல் முடிவுகளே வெளியாக இருக்கு. இன்னும் ஒரு மாதத்துல தேர்தல் இருக்கு. தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை இன்னுமே பல கூட்டணிகள் கூட இன்னும் முடிவாகல. பல கட்சி இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையிலே தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. வேட்பாளர்கள் இன்னும் இறுதி வடிவத்துக்கு எட்டல. இந்த மாதிரியான சூழ்நிலை தேர்தல் அறிவிப்பு வெளியாகி இருக்கு. என்ன நடக்குது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.